அதிமுக கழக பொதுச் செயலாளர் edapadiyar பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்தில் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் மாநில அளவிலான கபடி போட்டி முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் எழுபத்து ஒன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக திருப்பரங்குன்றத்தில் மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. போட்டியில் மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றனர். இன்றும் நாளையும் போட்டி நடத்தப்பட்டு இறுதிப் போட்டி நாளை மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் எழுபத்து ஒன்றாயிரம், இரண்டாம் பரிசாக ஐம்பத்து ஓராயிரம், மூன்றாம் பரிசாக முப்பத்து ஓராயிரம், நான்காம் பரிசாக இருபத்தி ஓராயிரம் மற்றும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்ற இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பரிசாக வழங்கப்படுகிறது. முன்னதாக போட்டியை அதிமுக முன்னாள் அமைச்சர் சிவபதி, திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்து போட்டிகளை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் நிலையூர் முருகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.